பாருங்கள், அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக வேலைக்கு போகணும், அப்புறம் ஏதாவது டக்குன்னு ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா ஒன்றுமே இல்லை வீட்டில், மூணே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சாதம் ஒரு அடுப்பில் வச்சுட்டு இந்த ரசம் மூணே நிமிஷத்தில் செஞ்சு செஞ்சுட்டு வடை வாங்கி தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. அந்த மாதிரி அர்ஜென்ட் ரசம் தான் இது, மூணே நிமிஷம் ரசம். Banglore To Salem. இன்றைக்கி நான் மூணு நிமிஷத்துலேயே ரசம் வைக்க போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு சீரகம், மிளகு, புளி அப்படியே இதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி, பூண்டு, சீரகம், மிளகு தாங்க. கொத்தமல்லி தழை அப்படியே சும்மா ஒரு இடி இடிச்சிருக்கேன். கருவேப்பிலை ஒரு பக்கம் அதையும் ஒரு இடி இடிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. இவ்வளோ இருந்தால் போதும். டக்குன்னு மூணே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். நான் மூணே நிமிஷம் செய்கிறேன்றதுனால நான் மிக்சி ஜாரை தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இடித்து செய்கிறதுனா அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடும் இடிக்கிறதுக்கு. அதனால் இது மோ மிக்சி ஜாரில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு எல்லாருக்கும் இது கரெக்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாங்க. ரசம் வச்சு ஒரு பொரியல் இருந்தால் போதும், வெறும் ரசம் இருந்தால் கூட போதும். வேறு ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி தான் நான் இப்போது சொல்லியிருக்கேன். பாருங்க, எல்லாமே போட்டாச்சு. இந்த புளி அப்படியே வறட்சியாக போடுங்க. இது போட்டு ஒரு அரை அரைச்சிட்ட பிறகு தக்காளி பழம் போடலாம். இப்போ பாருங்கள், அரைப்பட்டுடுச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி பழம் அப்படியே போட்டுறேன். கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல, அப்படியே கூட போட்டுடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேங்க. இப்போ நெய்யும் சேர்த்த போகிறேன் லாஸ்ட்டில். அதனால் கடுகு சேர்த்தியாச்சு. வரமிளகா ரெண்டு பீ ரெண்டு வரமிளகா போட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை அப்படியே வதக்கினா போதும். சேர்த்து நம்ம அப்படி கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்திக்கணுங்க. புளி ஒரு முக்கால் எலுமிச்சப்பழம் அளவு போட்டிருக்கேன். தேவையான அளவு நம்ம சேர்த்துனா போதும். உப்பு சேர்த்தணும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் இப்போ நான் சேர்த்த போகிறேன். ரசத்துக்கு நெய் சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். இதோட இந்த அளவு வெல்லம் சேர்த்துனா போதுங்க. அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக வந்து கொதி வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே புளி சூடாக இரு சூடான தண்ணியில் இருந்தாவே போதுங்க நமக்கு. அது ப நல்லாவே பாயில் ஆகிடும், அதாவது வெந்து போயிடும். அதனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. தக்காளி பழம் இப்போ போட்டிருக்கிறோம். அது வந்து தக்காளி பழம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஒரு ஒன்றும் பாதியாக, அதாவது வெந்து வேகாத மாதிரி இருக்கு இல்லைங்களா, அப்படி இருந்து சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுங்க. ஆஃப் பாயில் சின்ன கொதி வந்துட்டுருக்கு. இதோட இப்படி நிறுத்திடலாங்க. ஆஃப் பண்ணிட்டேன் நான். இவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். இந்த சூட்டில் எல்லாமே பாயில் ஆகிடும். தக்காளி பழம், பூண்டு, புளி எல்லாமே பாயில் ஆகிடும். அவசரத்துக்கு இந்த ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது காலேஜுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இத்த அத்தனை பேருக்கும் இது டக்குன்னு செய்கிற ஒரு ரசம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.